சித்த மருத்துவத்தில் பல வியாதிகளை குணப்படுத்தும் ஒரு மருந்து பொருளாக இந்த தாண்டிக்காயை எடுத்துக்கிறாங்க. தாண்டிக்காய் மரத்தை பற்றியும் அந்த காய்கள் அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மரம் வச்சு ஒரு 6-7 வருஷம் தாங்க ஆகுது. கொஞ்சம் கூட வளைவுகள் இல்லாமல் எவ்வளவு ஸ்ட்ரெயிட்டாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது நாங்கள் தேக்க மரம் மாதிரி ஏதோ அந்த வகையை சேர்ந்த மரம்னு நினச்சிட்டு தாங்க நாங்கள் அது கீழே உள்ள அந்த கிளைகளையெல்லாம் வெட்டி விட்டுட்டோம். ஆனால் இப்போ அது வளர்ந்து உச்சியில் போய் இந்த வருஷம் தாங்க காய்ச்சிருக்கு. நிறைய கொத்து கொத்தாக காய்கள், அவ்வளோ காய்கள்.
திரிபலா சூர்ண பொடியில் கடுக்காய் நெல்லிக்காயோடு இந்த தாண்டிக்காயை சேர்த்து தான் அந்த மருந்து தயாரிக்கிறாங்க.
சில பேருக்கு மோஷன் ஃப்ரீயாக போகாதுங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த திரிபலா சூரணத்தில் ஒரு பிஞ்ச் அளவு சுடுதண்ணிலேயோ இல்லை தேன்லேயோ கலந்து அதை சாப்பிட்டுக்கணும். வாரத்தில் 3 நாள் நைட்டு படுக்கும்போது இந்த சூரணத்தை சாப்பிட்டுட்டு படுத்தோம்னா காலையில் மோஷன் ஃப்ரீயாக போகுங்க. இப்போ இது காற்றுல விழுந்த ஒரு கிளைங்க. மரம் முழுவதுமே இலையிலேருந்து பட்டையிலேருந்து அந்த காயிலேருந்து எல்லாத்தையுமே மருந்து பொருளாக தான் பயன்படுத்துகிறாங்க. தலைமுடி கருக்கருன்னு வளரணும் அப்படின்னா இந்த தாண்டிக்காய் எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாங்க. சருமத்தை பளபளப்பாக வச்சுக்கிறது இந்த தாண்டிக்காய் பொடி யூஸ் ஆகுதுங்க. கருப்பு தழும்பு முகத்தில் உள்ளதெல்லாம் இந்த பொடி போட்டால் நீங்கிரும். இது பக்கத்துலேயே உள்ள வேறொரு காய்க்காத மரங்க. இந்த இலைகள் பாருங்கள், இந்த வாதா மரத்தோட இலைகள் மாதிரி இருக்குது.
இந்த இலைகளே பார்க்குறதுக்கு கொத்து கொத்தாக தாங்க இருக்குது. 7 6 இலைகள் சேர்ந்து தான் அந்த வந்திருக்கு அந்த தளிர். இப்போல்லாம் கொசு கடித்தாலே இந்த தழும்பாக வந்துடுது. அதுக்கெல்லாம் இந்த பொடியை வந்து நம்ம தடவிக்கலாம் மருந்தாக. துவர்ப்பு சுவை கொண்ட இந்த தாண்டிக்காயில் விட்டமின் எஃப் அதிகமாக இருக்குதுங்க. இது வந்து கடுமையான ஆஸ்துமாவையே இது குணப்படுத்துது. சுவாச கோளாறு, பித்தத்தை தணிக்குது. டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக விழுவுறதை சேர்த்து எடுத்து வச்ச தாண்டிக்காய் பழம் தான் இது. இதை காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த தோலெல்லாம் நல்லா சுருங்கி அப்படியே கடினமாக வந்துடும். இப்போ இது கொஞ்சம் பழமாக இருக்கிறதுனால அப்படி சைனிங்காக இருக்குது பாருங்கள். அந்த தோல் வந்து வெல்வெட் மாதிரி அப்படி சைனிங்காக தெரியும். இந்த காய் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய ஹேர் ஆயில் ப்ராடக்டோட இந்த ஒரு 5 காய் வந்து நான் ஃப்ரீயாக கொடுக்குறேங்க. இதுவும் மனோரஞ்சிதம் காயும் விதையும். பழைய முறை இந்த பாரம்பரிய முறைப்படி தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்து தயாரிக்கிற அந்த கூந்தல் எண்ணெய் நிறைய ஹெர்பல் போட்டிருக்கேங்க. இதோட இந்த தாண்டிக்காயை நான் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இது அப்படியே அம்மியில் வச்சு இப்படி லைட்டாக அப்படி தட்டும்போதே நல்லா உடஞ்சிருதுங்க. உள்ளே வந்து நல்லா கொஞ்சம் பச்சை கலந்த நிறத்தில் இருக்குது அந்த பருப்பு.
இந்த பருப்பை எடுத்து தான் எண்ணெய் தயாரிக்கிறாங்க. தாண்டிக்காய் எண்ணெய்னு செய்கிறாங்க. இதை நாம் பவுடராக செஞ்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்பப்போ புண்ணுக்கு அந்த எண்ணெயை தடவி ஒரு தேங்காய் எண்ணெயில் இந்த தாண்டிக்காய் பவுடரை போட்டு அந்த தழும்பு இருந்தால் அதில் தடவிக்கலாம். இதை நல்லா வெயிலில் காய வச்சு இதை அப்படியே பவுடராக செஞ்சு ஒரு காட்டன் துணியில் முடிஞ்சு நான் அதை கூந்தல் எண்ணெய் தயாரிக்கிறேங்க, ரெடி பண்ணுறேன். அதில் சேர்த்துட போகிறேங்க. அந்த எக்ஸ்டர்னல் யூஸ்க்கு நாம் எப்போ வேணாலும் அடிக்கடி அதை நாம் எடுத்துக்கலாங்க. தாண்டிக்காய் இன்டர்னலாக நம்ம எடுத்துக்கணும்னா ஒரு சித்தா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் நம்ம இதை எடுத்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேம்பாலம்பட்டை செடியோட தகவல்களை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் Radhika's village cooking.